பழனி தைப்பூச திருவிழா தெப்பத்தேரில் மொத்த குமாரசாமி வள்ளி தெய்வானையுடன் உலா தெப்ப உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது திண்டுக்கல் பழனி தைப்பூச திருவிழா தெப்பத்தேரில் முத்த குமாரசாமி வள்ளி தெய்வானையுடன் உலா வந்த தெப்பத்தேர் மூன்று முறை தெப்ப குளத்தில் வலம் வந்தபோது வானவேடிக்கை நடைபெற்றது தெப்ப உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது இதையொட்டி தினமும் காலை மாலையில் தத்த பள்ளக்கு புதுச்சேரி செப்பரம் வெள்ளி அட்டுக்கடா உள்ளிட்ட வாகனங்களில் ரதவீதிகளில் சுவாமி புறப்பாடு மண்டக்கப்படி நடைபெற்றது விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் தேரோட்ட முறையை கடந்த இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் நடைபெற்றது வெகு விமர்சையாக நடைபெற்ற பழனி தைப்பூச திருவிழாவின் பத்தாம் நாளான இன்று இரவு தெப்ப உற்சவத்துடன் நிறைவு பெற்றது முன்னதாக பெரியநாயகி அம்மன் கோவிலில் இருந்து மாலை ஐந்து மணிக்கு முத்து குமாரசாமி வள்ளி தெய்வானி தெப்பகுளத்தில் அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்துக்கு அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது அங்கு ஆறு கலசங்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து பதினாறு வகை அபிஷேகம் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காட்டப்பட்டது தொடர்ந்து பொதுவார்கள் பண்பாடி மகா தீப ஆராதனை நடைபெற்றது அப்போது அங்கு கொடியிருந்த பக்தர்கள் அரோகரா அரோகரா என்று சரண கோஷம் எழுப்பினர் பின்னர் முத்து வள்ளி தெய்வானையுடன் தெப்பத்தேரில் எழுந்தரளினார் தெப்பத்தேர் மூன்று முறை தெப்ப குளத்தில் வந்தபோது வானவெடிக்கை நடைபெற்றது இதனையடுத்து தெப்பத்தேர் நிறுத்தப்பட்டு மகா ஆராதனை நடைபெற்றது பின்னர் பெரியநாகி அம்மன் கோவிலில் முத்து குமாரசாமி வள்ளி தெய்வானை தோலு கிளியான் வாகனத்தில் எழுந்தரளினார் பிறகு இரவு பதினோரு மணிக்கு கொடியிறக்கத்துடன் தைபூச திருவிழா நிறைவு பெற்றது